உங்க அக்காவுக்கு சவுதியில மரண தண்டனை கொடுத்து கழுத்தை வெட்டிட்டாங்கடா.
என்ன மச்சி, என்ன சொல்ற?
இப்போதான் மச்சி டிவியில் சொன்னாங்க. ஊருக்கே தெரியும், உனக்கு தெரியாதாடா? ஒரு குழந்தைய கொலை பண்ணேன்னு சொல்றாங்க, என்னன்னு சரியா தெரியல மச்சி. ஊரே உங்களோட வீட்டடைய நிற்குதுடா, நீ என்னடா விளையாடிட்டு இருக்க?
பிள்ளைகள் இருக்கு, நீ சொல்ல தேவை, நான் சொல்றேன், நீ போ, நான் பாரு.
என்ன மாமா அழுகுறீங்க?
இங்க வாங்க, கிட்ட வாங்க. உங்க அம்மா பிடிக்குமா, என்ன பிடிக்குமா?
ரெண்டு பேரையும் பிடிக்கும் மாமா.
ரெண்டு பேரையும் பிடிக்கும் மாமா. ஏன் மாமா அழுவுறியல்?
நான் இறந்து போன அழுவீங்களா?
அப்படி சொல்லாதீங்க மாமா, தாங்க முடியலை மாமா.
அப்ப உங்க அம்மா?
என்னமோ சொல்ல வாரையில் என்னன்னு சொல்லுங்க மாமா.
என்னன்னு சொல்லுங்க மாமா ப்ளீஸ்.
இல்லப்பா, ஒன்றும் இல்லை. வெளிநாட்டுக்கும் எங்கேயும் இருக்கிற அந்த போன் பேசுகிற கனெக்ஷனு ஒரு வருஷத்துக்கு கட்டாக்கி இருக்கிறாங்க.